الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. اللهم إنا نسألك الإخلاص في القول والعمل. اللهم تقبل منا ما مضى ووفق لنا لما بقي. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹு தஆலாவிடம் துஆ ஏந்துகின்றேன். அல்லாஹு தஆலா கடந்த ரமதானில் என்னென்ன அமல்களை செய்தோமோ அல்லாஹ் நம்மிடம் அது பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. அதே போல வஃபிக் லனா லிமா பகி, இருக்கக்கூடிய காலங்களில் அவன் விரும்பக்கூடிய அமல்களை செய்து நாம் இந்த ரமதானை சிறப்பாக ஆக்குவதற்காகவும் நான் துஆ ஏந்துகின்றேன். இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸ் ஹதீஸுல் குதுசியாக ஃபத்லு உம்மத்தில் இஸ்லாம், முஸ்லிம் சமுதாயத்துடைய சிறப்பு. அல்லாஹு தஆலா இந்த மனித குலத்திற்காக நேர்வழி காண்பிப்பதற்காக ஒவ்வொரு நேரத்திலும் நபிமார்களை அல்லாஹு தஆலா அனுப்பினார். அங்கு அனுப்பும் பொழுது ஒவ்வொரு காலத்திலும் அதற்கு தோதுவான அந்த சந்தர்ப்பத்திற்கு சூழ்நிலைக்கு ஏற்ப போல நபிமார்களும் அதற்குரிய சட்டங்களையும் அல்லாஹ் தஆலா கொடுத்தார். இப்படி என்று யூதர்கள், கிறிஸ்துவர்கள் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமொழி தெரியப்படும். கடைசியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுதான் இங்கு உம்மத்து முஹம்மத், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர்கள், உம்மத்து இஸ்லாம். இந்த இஸ்லாத்திற்கு சிறப்புகள் எண்ணற்ற சிறப்புகள் இருக்கின்றது, எண்ணற்ற சிறப்புகள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இந்த அமர்வுல ஒரு சிறிய விஷயங்களை நாம் பார்ப்போம். நாளை அமர்வில் இந்த உம்மத்தினருக்கு என்னென்ன சிறப்புகள்லாம் கொடுக்கப்பட்டது, வேறு உம்மத்தினர்களுக்கு வேறு சமுதாயத்திற்கு அது கிடையாது என்ற விஷயங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில் பார்ப்போம். இந்த உம்மத்திற்கு பெரிய ஒரு பாக்கியம் அல்லாஹ் தஆலா கொடுத்தது பார்க்கும் பொழுது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஈமான் கொள்வது என்பது எல்லா நபிமார்கள் மீது கடமை. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து கடைசியாக அனுப்பப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட நபிமார்கள் வரை அனைவரும் அல்லாஹ்வுடைய தூதர் மீது ஈமான் கொள்வது அவர்கள் மீது கடமையாக இருக்கும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கொண்டு அல்லாஹ் தஆலா இந்த நபித்துவத்தை முத்திரையிட்டான். இதற்கு பிறகு எந்த ஒரு நபியும் வரமாட்டார்கள். அப்பொழுது இதில் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் பெற்றதிலிருந்து மறுமை நாள் இந்த உலகம் அழியும் வரை எல்லா மக்கள் வரக்கூடியவர்களுக்கு வெற்றி என்றாலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றுவதனால் தான் இருக்கும். அவர்களுக்கு நேர்வழி வேண்டும் என்றாலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்ட இந்த திருமறை வேதத்தை பின்பற்றுவது என்பதுதான் இருக்கின்றது. வேறு எதை கொண்டும் அவர்கள் வெற்றி பெற முடியாது. அதில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய 220வது ஹதீஸ். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், قال رسول الله صلى الله عليه وسلم உரிதத் அலைய الأمم. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அவர்கள் நபின்றார்கள், எனக்கு சமுதாயங்கள் எனக்கு முன்னால் காண்பிக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அவர்களுக்கு கனவில் காண்பிக்கக்கூடிய விஷயங்கள், அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹு தஆலா சொர்க்கம் மற்றும் நரகத்துடைய சில அம்சங்களையும் அல்லாஹு தஆலா காண்பித்தார் மேராஜுடைய சம்பவத்தில். இதை நாம் ஈமான் கொள்கின்றோம். நபிமாருடைய கனவு அது உண்மையாக இருக்கும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்துகின்றார்கள், எனக்கு சமுதாயங்கள் முந்தைய கடந்த சமுதாயங்களை காண்பிக்கப்பட்டது. ஃபரஐத்து நபிய வமஅஹு ருஹைத், நான் ஒரு நபியை பார்த்தேன், கடந்து செல்லக்கூடியவர்கள் தூரத்திலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உச்சியில் இருக்கின்றார்கள். அங்கிருந்து முன்னால் கடக்கக்கூடிய கூட்டங்களை சமுதாயங்களை பார்ப்பதற்காக அல்லாஹ் அமைத்தார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், நான் ஒரு நபியை பார்த்தேன், அவர்களுடன் ருஹைத் சிலரை பார்த்தேன். ருஹைத் என்ற வார்த்தை பொதுவாக 3லிருந்து 10 நபர்களுக்கு சொல்லப்படக்கூடிய இந்த வார்த்தை. இப்போ அவர்களுடன் ஒரு 10 பேர், இந்த 3லிருந்து 10 பேர் மட்டும்தான் அவர்களை பின்தொடரக்கூடியவராக இருந்த அவர்களை பார்த்தேன். وَرَأَيْتُ وَالنَّبِيُّ مَعَهُ رَجُلٌ وَرَجُلَانِ. சில நபிமார்கள் அவர்களுடைய பின்பற்றியவர்கள் ஒரு அல்லது 2 நபர். அல்லாஹ் யோசிச்சு பாருங்க, நபிமார்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தையும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையும் எத்தி வைக்கக்கூடிய விஷயத்துல அவர்கள் மீது ஈமான் கொண்டவர்கள் ஒருவர் இருவர் தான். அதற்கு பிறகு பார்த்தார், வன் நபியு லைஸ மஅஹு அஹதுன். இன்னொரு நபியுடைய நான் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அவரை ஏற்றுக்கொண்டவர் யாரும் இல்லை, தனி மனிதனாக கடந்து செல்கின்றார். இவ்வளவு நிலை இருக்கும் பாருங்க. அல்லாஹு தஆலாவுக்கு இரவும் பகலும் அவருடைய மார்க்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய விஷயத்தில் பணிகளை செய்துவிட்டு அவர்கள் மீது ஈமான் கொள்ளாத நிலையிலே அனைவரும் அந்த சமுதாயம் அழிக்கப்பட்டது என்றால் யாருமே இல்லை. இங்கு பொதுவாக மார்க்க பணி செய்யக்கூடிய, அழைப்பு பணி செய்யக்கூடியவர்கள் இந்த விஷயத்துல நான் சொல்லிவிட்டேன் என்றால் உடனே அவர்கள் இஸ்லாத்தை தழுவ வேண்டும் என்ற கிடையாது. நபிமார்களுக்கு இந்த நிலை என்றால் அதற்கு பிறகு இருக்கக்கூடியவர்கள் என்ன? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்த, வன் நபியு லைஸ மஅஹு அஹத், யாருமே இல்லை அவருக்கு, தனியாக. இது ருஃபியா இலைய இது ருஃபியா லி சுவாதுன் அதீமுன் ஃபதனன்து அன்னஹும் உம்மதி. பெரிய ஒரு கூட்டத்தை எனக்கு காண்பிக்கப்பட்டது. முன்னால் பெரிய ஒரு கூட்டத்தை நான் பார்த்தேன். நான் என்ன நினைத்தேன், அது என்னுடைய கூட்டமாக தான், என்னுடைய சமுதாயமாக தான் இருக்கும் என்று நினைத்தேன். அதற்கு சொல்லப்பட்டது, ஃபகீல லி ஹாதா மூசா வ கௌமுஹு, இவர்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயம், அவர்களை பின்பற்றிய அந்த மக்கள். இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்டது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். வலக்கின் உன்துர் இலல் உஃபுக், ஆனால் நீங்க எங்க பாருங்க, இந்த திசையில் பாருங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியப்படுத்துறாங்க. உன்துர் இலல் உஃபுக் ஃபனதத்து ஃபைதா சவாதுன் அதீம், பெரிய கூட்டம். அதற்கு பிறகு இந்த திசையில் பாருங்கள் என்று சொல்லப்படுகின்றது. அங்கேயும் என்ன, உன்துர் இலல் உஃபுக்கில் ஆகர் ஃபைதா சவாதுன் அதீம், பெரிய கூட்டத்தை அவர்களுக்கு காண்பிக்கப்பட்டது. ஒரு திசை, இந்த திசையும் இந்த திசையும் நீங்கள் பாருங்கள் என்று சொல்லும்பொழுது பெரிய பெரிய கூட்டத்தை பற்றி அவர்களுக்கு காண்பிக்கப்படும் பொழுது ஃபகீல ஹாதிஹி உம்மத்து, அவர்களுக்கு சொல்லப்பட்டது இதுதான் உங்களுடைய உம்மத்து, இதுதான் உங்களுடைய உம்மத்து என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட பிறகு அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், وَمَعَهُ 70,000 يَدْخُلُونَ الْجَنَّةَ بِغَيْرِ حِسَابٍ وَلَا عَذَابٍ. இந்த பெரும் கூட்டத்தில் 70,000 மக்கள், 70,000 சாரார்கள், இவர்கள் சொர்க்கத்தில் கேள்வி கணக்கின்றியும் நரகத்தில் தண்டனையின்றியும் இவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் இந்த பாக்கியத்தை ஏற்படுத்துவாங்க. அப்போ 20,000 மக்கள் இவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள், கேள்வி கணக்கே இருக்காது. அல்லாஹ் தஆலா கேள்வி என்று அவர்களிடம் கேட்கவே மாட்டான். அதே போல தண்டனை என்று அவர்களுக்கு இருக்காது. மாறாக அல்லாஹ் தஆலா பொருந்தி கொண்ட நிலையில் அவர்கள் சொர்க்கத்தில் கண்ணியமான முறையில் அனுப்பப்படுவார்கள். முதல் கட்டத்திலே இவர்கள் செல்வார்கள். சொர்க்கத்தில் செல்லக்கூடியவர்களில் முதல் கட்டத்தில் இவர்களாக இருப்பார்கள். இந்த சிறப்பு யாருக்கு? இந்த சமுதாயத்திற்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்தினர்களுக்காக. முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய இந்த ஹதீஸ் அநேகமாக முதல் தடவை கேட்டிருப்பீங்க நான் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ். ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அந்த ஹதீஸை சஹீஹ் என்று தெரியப்படுத்துறாங்க. வ மஅ குல்லி வாஹிதின் 70,000. அல்லாஹ், அந்த 70,000 மக்கள் இல்ல, ஒவ்வொருவருடன் 70,000 மக்கள் இருக்கும். 70,000 மக்கள், 70,000 சாரார்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள். முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய அதிகப்படியான வார்த்தை வமா குல்லி வாஹிதின் 70,000, இவர்கள் ஒவ்வொரு நபர்களுக்குடன் 70,000 மக்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள். இதே நிலைதான் கேள்வி கணக்கின்றியும் தண்டனையின்றியும் இவர்கள் நுழைவார்கள் என்று வரக்கூடிய ஹதீஸ். யோசிச்சு பாருங்க, 70,000 இன்ட்டு 70,000 கிட்டத்தட்ட எவ்வளவு இருக்கும்? 4 கோடியா? 4 billion 4 billion 900 million. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் அக்பர். இவ்வளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர்களுக்கு சொல்லப்பட்டது. இன்னொரு ஹதீஸில் வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலையாக இருந்தார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ, அவர்களுடைய சமுதாயத்திற்கு செய்த துஆவை யோசித்தார்கள். அதை யோசித்து விட்டு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்திற்காக செய்த துஆவை யோசித்தார்கள். அல்லாஹ் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்திற்காக கேட்டார்கள், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாமும் யா அல்லாஹ், பிரச்சனை இன் துஅத்திபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக் வ இன் தக்ஃபிர் லஹும் ஃபஇன்னக அன்தல் சுப்ஹானல்லாஹ். யா அல்லாஹ், நீ இவர்களை தண்டித்த என்றால், ஏனென்றால் இவர்களை உன்னுடைய அடியான் நீ தண்டிப்பதற்கு நீ தகுதியானவன், உனக்கு உரிமை இருக்கு. ஆனால் இவர்களை நீ மன்னித்தாய், நீ தான் சிறந்தவன், நீ தான் சிறந்த சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா கருணையாளன் என்று இந்த துஆ ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்திற்காக செய்யும் பொழுது ரெண்டு பெரும் இந்த நபிமார்கள் செய்யக்கூடிய துஆவை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலை கொண்டாங்க. ரொம்ப கவலை, என்னுடைய உம்மத்துடைய நிலை என்ன ஆகும் என்று. உடனே அல்லாஹ் தஆலா, அல்லாஹ் அக்பர், அர்ஷில் இருக்கக்கூடிய நிலையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை அனுப்பி, ஜிப்ரீலே சென்று என்னுடைய தூதருக்கு முஹம்மதுக்கு ஏன் இவருக்கு கவலை ஏற்படுகின்றது, ஏன் அவர்களுக்கு மனசுல சிரமம் ஏற்படுகிறது கேளுங்கள். அல்லாஹ் அறியக்கூடியவன், அல்லாஹ் அறியக்கூடியவன். ஆனால் அங்கு போய் கேளுங்க, என்ன பிரச்சனை, ஏன் அவர்கள் மனசு தளர்கின்றார்கள். அங்கு போய் கேட்கும் பொழுது இங்கு இருவர்கள், இரண்டு நபிமார்களும் துவா கேட்டார்கள் தன்னுடைய சமுதாயத்திற்கு, என்னுடைய சமுதாயத்துடைய நிலை என்ன ஆகுமோ என்று ஒரு கவலையில் நான் இருக்கின்றேன் என்று சொல்லும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடம் அல்லாஹு தஆலா கூறுவான், ஜிப்ரீலே, நபிக்கு முஹம்மதுக்கு தெரியப்படுத்தி விடுங்கள், அல்லாஹு தஆலா உங்களுடைய சமுதாயத்துடைய விஷயத்தில் தீர்ப்பளிக்கக்கூடிய விஷயத்தில் உங்களை நிராசப்படுத்த மாட்டான். அல்லாஹ் உங்களை நிராசைப்படுத்த மாட்டான். பிறகு அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷம் ஏற்படுகின்றது. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நன்மாரை கூறுகின்றான், சொர்க்கத்தில் மூன்றில் ஒரு பங்கு அவர் உங்களுடைய சமுதாயம் இருக்கும். அல்லாஹ் இதை சொன்ன உடனேயே சஹாபாக்கள் அல்லாஹ் அக்பர் என்று கூறுகின்றார். அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா திரும்பவும் எனக்கு நற்செய்தி கூறினான், சொர்க்கத்தில் மூன்றில் இரண்டு பங்கும் இருக்கும் என்று என்னுடைய சமுதாயம் அல்லாஹ் தஆலா எனக்கு நன்மாரை கூறியிருக்கின்றார் என்று. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சொர்க்கத்தில் அதிகமான மக்கள் என்னுடைய சமுதாயத்தினர் தான் இருப்பார்கள் என்று நான் அல்லாஹ்விடம் ஆதரவு கொள்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு புகாரில் வரக்கூடிய, அதே முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ்ல வருகிறது. யோசிச்சு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர்களாக இருக்கக்கூடிய நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். இந்த ஹதீஸில 70,000 மக்கள் சொர்க்கத்தில் கேள்வி கணக்கில்லாமலும் தண்டனை இல்லாமல் செல்வார்கள். முஸ்னத் அஹ்மதில் அதிகப்படியாக வரக்கூடிய ஹதீஸுடைய வார்த்தை, ஒவ்வொருவருடன் 70,000 மக்கள் கூட இருப்பார்கள் என்றால் நுழையும் பொழுது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். இந்த சிறப்பு யாருக்கு? சமுதாயத்தில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்தில். சரி, இது எல்லாருக்குமா? சில அதற்கு பிறகு வரக்கூடிய தன்மைகள் சொல்லப்படும். சஹாபாக்களுக்கு மத்தியில் இதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷம், இப்படியா கேள்வி கணக்கில்லாமல் அல்லாஹ் தஆலா அனுப்புவானா என்று இருக்கும் பொழுது என்ன செய்தார்கள் அவர்கள்? யோசிச்சார், யாராக இருப்பாங்க?
யாராக இருப்பாங்க என்று சஹாபாக்கள் பாருங்க, அல்லாஹ் அக்பர், அவருடைய ஆர்வம், அவருடைய துடிப்பு, யாராக இருப்பாங்க? அப்போ அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்கின்றார்கள். ஃபலஅல்லஹும் அல்லதீன ஸஹிபு ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழமை கிடைத்தவர்களுக்கு தான் இந்த பாக்கியம் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹானல்லாஹ் அவர்களுடைய எல்லா நிலையிலும் அவர்களுடனே வாழ்ந்து அவர்களுடனே தன்னுடைய உயிரை சுப்ஹானல்லாஹ் தியாகம் செய்து அந்த மார்க்கத்திற்காக அவர்களுக்காக இந்த தியாகம் செய்து இவர்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களாக தான் இருப்பார்கள் என்று சிலர் கூறுகின்றார். இதெல்லாம் எங்க நடக்குது? மஸ்ஜித் நபவியில பேசுறாங்க. இந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு சொன்னப்படும். வபஅதுஹும் லஅல்லஹும் அல்லதீன உலிது ஃபில் இஸ்லாம். சிலர் என்ன கூறினாங்க, இல்ல இல்ல, அநேகமாக பிறக்கும் பொழுதே முஸ்லிமாக பிறந்திருப்பாங்க, அவர்கள் இணை வைக்காமல் இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு தான் இந்த பாக்கியம் இருக்கும் என்று சிலர் கூறினார். உலிது ஃபில் இஸ்லாம் வலம் யுஷ்ரிகு பில்லாஹி ஷைஅன், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத நிலையில் இருந்தவர்கள், பிறப்பிலே இவர்கள் முஸ்லிமாக இருந்தவர்களுக்கு தான் இந்த பாக்கியம் கிடைக்கும் என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து தன்னுடைய அறையிலிருந்து வெளியே வராங்க. ஃபகரஜ அலைஹிம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால மல்லதி தஹூதுன ஃபீ ஃபஅக்பிரு. எந்த விஷயத்துல நீங்க வாதம் செய்து கொண்டு இருக்கிறீங்க, என்ன பேச்சுவார்த்தை இருக்கு, என்ன சலசலப்புகள், என்ன பேசுறீங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபாக்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படி இப்படி நாம நீங்க சொன்ன பிறகு நம்ம ஒவ்வொருவரும் இப்படி யோசிச்சோம் என்று. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த தன்மை பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ்ல வஹும் அல்லதீன லா யர்கூன் வலா யஸ்தர்கூன் வலா யததய்யரூன் வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இந்த ஹதீஸ்ல ஒரு வார்த்தை வருகின்றது, லா யர்கூன். இந்த வார்த்தை மட்டும் என்ன, முன்கர் என்று சொல்லக்கூடிய உலமாக்கள், ஹதீசுகளை அறிந்தவர்கள், அறிஞர்கள் சொல்லக்கூடிய விஷயம். இந்த வார்த்தை மட்டும் என்ன, புகாரில இதே மாதிரி ஹதீஸ் வருகின்றது, 5378வது ஹதீஸ். அந்த ஹதீஸ் இந்த வார்த்தை இல்லை. இந்த வார்த்தையுடைய அர்த்தம் என்ன? ருக்கையா செய்ய மாட்டார்கள், ஓதி பார்க்க மாட்டார்கள். இந்த ஹதீஸ், இந்த வார்த்தை மட்டும் என்ன, இது முன்கர், இது நிராகரிக்கப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. ஏனென்றால் புகாரியிலும் மற்ற ஹதீஸ்களில் பார்க்கும் பொழுது இந்த வார்த்தை வந்ததே இல்லை. மாறாக இன்னொரு வார்த்தை எஸ்தர்கு என்று வருகின்றது. எஸ்தர்குன் என்றால் மற்றவர்களை ஓதி, எனக்கு ஓதி பாருங்கள் என்று கேட்க மாட்டார். இது சஹீஹான ஹதீஸ். அப்போ இந்த நான்கு தன்மைகள் இருக்கக்கூடியவர்கள் சொர்க்கத்தில் கேள்வி கணக்கின்றி நுழைவார்கள். முதல் லா யஸ்தர்கூன், லா யஸ்தர்கூன், இவர்கள் மக்களிடம் எனக்கு ஓதி பாருங்கள் என்று கேட்க மாட்டார்கள். ஆனால் ஓதி பார்ப்பதும் ருக்கியா தனக்கு செய்து கொள்வதும் என்று பார்க்கும் பொழுது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. நாம் மற்றவர்களுக்கும் ருக்கியா செய்வதும் அனுமதிக்கப்பட்டது. ஆம், கேட்பதுதான் இங்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, இது ஈமானுடைய உச்சக்கட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதை இதை கேட்க மாட்டாங்க. இல்லை என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ருக்கியா செய்யப்பட்டது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சூனியம் ஏற்படும் பொழுது அல்லாஹு தஆலாவிடம் முறையிட்டார்கள். அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை இறக்கி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, நீங்கள் அல்லாஹ்விடம் முறையிட்டீர்களா? ஆம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்று சொல்லும் பிறகு அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ருக்கியா செய்யப்பட்டது. பிஸ்மில்லாஹி அர்கி மின் குல்லி தாஇ யுதீக் மின் குல்லி ஹாசிதின் இதா ஹஸத் அல்லாஹு யஷ்ஃபீக் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ருக்கியா செய்யப்பட்டது. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சஹாபாக்களுக்கு ருக்கியா செய்வார்கள். அவர்கள் உடம்பு சரியில்லாமல் போகும் பொழுது அங்கு சென்று அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவார். அவர்கள் மீது குர்ஆனுடைய வசனமும் அதே போல சில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடம் என்ன செய்வார்கள்? அல்லாஹ்விடம் ஷிஃபாவை நாடுவார்கள். இது அனுமதிக்கப்பட்டது. நம்முடைய நிலை என்ன இருக்கு? சிலருடைய என்ன இருக்கு, இந்த ருக்கியா செய்யக்கூடியதே கூடாது என்று தவறாக புரிந்து கொண்டிருக்கு. அப்படி இருந்திருந்தா புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய எத்தனையோ ஹதீசுகள் கண்ணூருக்குரிய துஆ சொல்லப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண தருவாயில் இருக்கும் பொழுது அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய விஷயம் என்ன? நான் குர்ஆனுடைய வசனங்களை ருக்கியாவை ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தை எடுத்து அதில் நான் ஓதி அவர்களுடைய உடலில் தடவுவேன். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் அது முபாரக்கான கரமாக இருக்கின்றது என்னுடைய கரத்தை விட, அதனால் அவர்களுக்கு நான் இதை செய்வேன் என்று சஹீஹான ஹதீஸில் இருக்கு. அப்போ ருக்கியா செய்து கொள்வது எந்த ஒரு தடையும் கிடையாது. குர்ஆனை அல்லாஹ் தஆலா ஷிஃபாவாக நிவாரணமாக ஆக்கியிருக்கிறார். சூரத் இஸ்ராவில் வரக்கூடிய வசனம், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉ வ ரஹ்மத்துன் லில் முஃமினீன். அல்லாஹ் தஆலா இந்த வேதத்தை நிச்சயமாக நாம் இந்த வேதத்தை இறக்கியது இது ஷிஃபா, இந்த நிவாரணம் இருக்கின்றது. அதே போல் இது எல்லாருக்கும் நிவாரணம், இது முஸ்லிம்களுக்கு மட்டும் நிவாரணம் கிடையாது, எல்லாருக்கும் நிவாரணம். முஸ்லிம்களுக்கு பிரத்யேகமாக என்ன? வ ரஹ்மத்தல் லில் முஃமினீன் ஷிஃபாஉன் லின்னாஸ், மக்களுக்கு இதுல நிவாரணம் உள்ளது. முஃமின்களுக்கு பிரத்யேகமாக என்ன? இது அல்லாஹ் தஆலா இந்த வேதத்தை அல்லாஹ் தஆலா முஃமின்களுக்காக ரஹ்மத்தாக, ஒரு அருளாக, ஒரு கருணையாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான். அப்போ இந்த ஹதீஸ்ல முதல் விஷயம் லா யஸ்தர்கூன், இது இந்த வார்த்தை தான் சஹீஹான வார்த்தை. லா யர்கூன் என்ற வார்த்தை இது புகாரில கிடையாது. அதே போல் உலமாக்கள் இந்த வார்த்தை என்பது என்ன, இது தவறான ஒரு வார்த்தை, இது நிராகரிக்கப்படக்கூடிய வார்த்தை என்று தெரியப்படுத்தியிருக்காங்க. அப்போ இவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், மக்களிடம் சென்று எனக்கு ஓதி பாருங்க, ஓதி பாருங்க, எனக்கு ருக்கியா செய்யுங்க என்று கேட்க மாட்டாங்க. ஆம், ஒருவர் செய்கின்றார் என்றால் அது அனுமதிக்கப்பட்டது. அதுக்கு நாம் என்ன செய்ய முடியாது, எங்க நீங்க ஓதாதீங்க என்று சொல்ல முடியாது. ஒருத்தர் நம்ம சந்திக்கிறோம், போய் உடம்பு சரியில்லாம போறோம், சந்திக்கும் பொழுது அவர்களுக்காக சில துவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன துவா அல்லது குர்ஆனுடைய வசனம் 3 கொல் இருக்கு, ஆயத்துல் குர்சி இருக்கு, இந்த மாதிரி சில பிரத்யேகமான வசனங்களை ஓதுவது அனுமதிக்கப்படும். அங்க என்ன செய்ய தேவையில்லை, ஒருத்தர் வேண்டாங்க நீங்க ஓதாதீங்க, நான் 70,000 கூட்டத்தில் அவர் போகணும் என்று அவர் சொல்ல வேண்டாம். ஏனென்றால் ஓதி ஒருவர் தானாக அவர் நாம் சொல்லாமல் செய்கின்றார் என்றால் அது அனுமதிக்கப்பட்டது. குர்ஆன் நமக்கு ஹதீஸ்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நமக்கு இதற்குரிய ஆதாரம் எண்ணற்ற கிடைக்கின்றது. எந்த அளவுக்கு என்றால் சுப்ஹானல்லாஹ், முஸ்தத்ரக்குல் ஹாக்கிம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போர்க்களத்திற்கு செல்கின்றார்கள். ஒரு இடத்துல அங்க போகும்போது ஒரு மனிதனுக்கு அவனுக்கு மிக ஒரு மோசமான ஒரு நிலை ஏற்படுகின்றது. எந்த அளவுக்கு என்றால் ஜின்னுடைய தாக்கம் அவருக்கு ஏற்படுகின்றது. இதுவும் சரியான ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் அந்த பெண்மணி, அவருடைய தாயார் அந்த குழந்தையை கொண்டு வந்து, அந்த சிறுவனை கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்து, அஹூபிஹி ஜுனூன், இவருக்கு ஏதோ ஒரு தொட்டுக்கிட்டு இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை இவருக்கு இருக்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில வார்த்தைகளை ஓதி, உஹ்ருஜ் யா அதுவல்லாஹ், அல்லாஹ்வுடைய எதிரியே நீ வெளியேறு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, நாங்க திரும்பி வரும் பொழுது என்ன செய்யுங்க, எங்களுக்கு தெரியப்படுதுங்க என்று திரும்பி அந்த போர்க்களத்துக்கு பிறகு வருகின்றார்கள். அதே இடத்துல அந்த பெண்மணி தன்னுடைய சிறுவனை கொண்டு வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் ருக்கியா செய்துவிட்டு சென்ற பிறகு எந்த ஒரு சிரமமும் அவருக்கு ஏற்படவில்லை. இதிலையும் நாம் அறிந்து கொள்ளலாம், ஜின்கள் மனிதர்களை சிரமம் ஏற்படுத்தக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இது அவர்கள் செய்யக்கூடிய சில அநியாயமான விஷயம். ஆனால் ஒரு அல்லாஹ் தஆலாவுடைய அடியானை சிரமப்படுத்துவது என்பது இது ஒரு குற்றமாகும். இரண்டாவது, வலா யத்தத்தையரூன், இவர்கள் சகுனம் பார்க்க மாட்டார்கள். சகுனம் என்று பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும் சகுனத்தை, என்னென்ன சகுனம் இருக்கும்? நல்ல நேரம், கெட்ட நேரம், ராகு காலம், யமகண்டம் எல்லாமே இருக்கும். செவ்வாய்க்கிழமை பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுப்பா, இந்த விஷயங்கள். பூனை நடுவுல போச்சுன்னா பாவம் அந்த பூனை எலி கிடைக்கலன்னு சொல்லிட்டு இப்படி அங்கேயே இருக்கும். அதை பார்த்துக்கிட்டு போனது உருப்படாது அல்லது ஏதோ ஒரு இப்படியெல்லாம் என்ன, இது ஜாஹிலியாவில் இருந்த ஒரு நிலை. ஜாஹிலியாவில் அவர்கள் என்ன செய்வார்கள், சகுனம் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயம் செய்யணுமா அவங்க என்ன செய்வாங்க, அவங்க அம்பை எய்தி பார்ப்பாங்க. அது வலது புறம் போதா ஓகே போகலாம், இடது புறம் போதா இல்லை போகக்கூடாது, இப்படியெல்லாம் இருக்கும். அதே போல என்ன செய்வாங்க, நம்ம இப்ப இருக்கக்கூடிய சீட்டு போட்டு பார்ப்பாங்க. பிரச்சனை தீரலைன்னா என்ன செய்வாங்க, சீட்டு போட்டு பார்த்து எடுக்கலாம். பரிசுகளை நாம ஒண்ணுக்கு அதிகமான மாணவ மாணவிகள் பரிசுகளை பெற்று அங்கே தகுதி பெற்று இருக்காங்கன்னா அவங்களுக்கு எப்படி செய்யும், யாருக்கு முதல் பரிசு என்று தெரியாத நிலையில் அது அனுமதிக்கப்பட்டது. ஆனா இதுல ஒரு காரியம், புது வீட்டுக்கு புகுந்து போறதுக்கு, புது வீட்டுக்கு போவதற்காக என்ன செய்வார், சீட்டு போடுவார், நேரத்தை பார்ப்பாரு. இப்படி எல்லாம் இருக்கு. அல்லாஹ் அக்பர். நம்முடைய சமுதாயத்துல இது ஒரு தரப்புல இருக்கு. இன்னொரு என்னன்னா, இந்த ஃபால் புத்தகத்தை பார்க்கணும். இந்த ஃபால் புத்தகத்துல பார்த்துட்டு இந்த காரியத்தை இந்த இதை செஞ்சோம்னா ஓஹோன்னு இருக்கும். குறிப்பா அந்த மொஹரமுடைய மாசத்துல சொன்னாங்க, மொஹரமுடைய மாசத்துல புத்தாடை அணிந்தார்கள் என்றால் வருஷம் ஃபுல்லா புத்தாடை தான். இப்போ வருஷம் ஃபுல்லா புத்தாடை என்னன்னா, ஒண்ணு நமக்கு நம்ம பிரதமருமா ஆகணும், இல்லைன்னா ஷோரூம்ல வேலை செய்யணும். அப்பப்போ அந்த ட்ரையல் ரூம்ல போய் போட்டுட்டு போட்டுட்டு வந்து பார்க்கணும், அப்பதான் புத்தாடை போடணும். இப்படி என்றெல்லாம் நிலை இருக்கின்றது. முதல் நாள் மொஹரமுடைய முதல் நாள் நீங்க வீட்டுல நல்லா சமைச்சீங்கன்னா வருஷம் ஃபுல்லா நம்ம நல்லா சமை, இப்படியெல்லாம் அல்லாஹ் அக்பர் இருக்கு. ஆக இதெல்லாம் சகுனம், இதை பார்க்க மாட்டாங்க. அது பில்லி சகுனமாக இருக்கட்டும், அல்லது பல்லி சகுனமாக இருக்கட்டும், அல்லது பூனையாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அல்லாஹு தஆலா நாடினால் எனக்கு நடக்கும். எனக்கு செல்லக்கூடிய விஷயங்கள், நான் முன்னெடுக்கக்கூடிய விஷயங்கள் அல்லாஹ் நாடினால் அது சிறப்பாக ஆகும். இல்லை என்றால் அது என்னதான் ஆனாலும் சரி அது நமக்கு வராது. அதனால்தான் சுப்ஹானல்லாஹ் இஸ்திகாரா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹு தஆலா விடம் நாம ஹைரை நாடி, இஸ்திகாரா என்பது ஹைர், நன்மையை நாடி நாம செய்யக்கூடிய துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காண்பித்து தந்திருக்கிறாங்க. அப்போ இரண்டாவது வலா யத்ததையரூன், இவர்கள் பறவை சகுனம். ஏன்னா இந்த தையரூன் என்று பார்க்கும் பொழுது பறவை சகுனம் அதிகமாக பார்ப்பார்கள். இல்லை என்றால் எல்லா விதமான சகுனம், குறிப்பாக இங்கிலீஷ்ல நமக்கு என்ன சொல்லுவாங்க, ஈவில் ஒமன்ஸ் என்று சொல்லுவாங்க. ஈவில் ஒமன்ஸ், OMENS. இதை முழுமையாக மார்க்கம் தடுத்திருக்கின்றது. அதனால்தான் சஃபருடைய மாதம் பீடை மாதம் என்று சொல்லக்கூடியது. அந்த நாள்ல திருமணம் வைக்க மாட்டாங்க, வியாபாரத்தை ஆரம்பிக்க மாட்டாங்க, எந்த ஒரு நல்ல காரியம் செய்ய மாட்டாங்க சஃபருடைய மாதத்துக்கு. எந்த அளவுக்குன்னா அந்த நேரம் கொஞ்சம் மருமகள்களுக்கு கொஞ்சம் ராகத்தா இருக்கும், கொஞ்சம் மருமகள்களுக்கு கொஞ்சம் ராகத்தா இருக்கும். அவங்க குறிப்பாக கன்சீவாக இருந்தாங்கன்னா மாமியார் வேலையை செய்ய விட மாட்டாங்க. கத்திரிக்காய் வெட்டுறாத, குழந்தையை வெட்டிடுத, இப்படிலாம் இருக்கு. இப்படியெல்லாம் மக்களுடைய நிலை இருக்கின்றது. அல்லாஹ் அக்பர். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் சொன்னாங்க, லா சஃபர் லா அத்வா வலா தியரத வலா ஹாம்மத வலா சஃபர். எந்த ஒரு நோயும் தானாக பரவக்கூடியது கிடையாது, அல்லாஹ் நாடினால் தான். இரண்டாவது சஃபர், சஃபருடைய மாதம் பீடை மாதம் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியும். அதே போல வலா ஹாம், அதே போல ஆந்தை சகுனம் பார்க்குறோமா இல்லையா? நாய் உள்ள விட்டுடுச்சுன்னா அவ்வளவுதான், ஒருத்தர் டிக்கெட் வாங்கிட்டாரு, எல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் என்ன, நம்முடைய கலாச்சாரம் கிடையாது. அதே போல இது ரெண்டாவது விஷயம் பார்த்தோம். மூன்றாவது விஷயம் சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸை பார்த்து வலா யக்தவூன், இவர்கள் சூடு போட்டு சிகிச்சை செய்ய மாட்டாங்க. குறிப்பாக அந்த காலத்துல ஒரு சிகிச்சை எந்த ஒரு தீர்வு இல்லை என்றால், எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லைன்னா அந்த இடத்துல சூடு போடுவாங்க. சூடு போட்டு அந்த இடத்த வந்து மறுத்த நிலையில வைத்து என்ன செய்வாங்க, அந்த வியாதியை பரவ விடாம வைப்பாங்க. இதற்கு அல் கை என்று சொல்லப்படும், அரபியில அல் கையு. இப்போ இங்கு வலா யக்தவூன் என்று வரக்கூடிய புகாரில் வரக்கூடிய அதிகமான அந்த வார்த்தை வலா யக்தவூன், இவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், சூடு போட்டுக்கூடிய சிகிச்சை செய்ய மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்தார்கள். ஹிஜாமாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினார்கள். ஹிஜாமா நம்ம அந்த கப்பிங் என்று சொல்லக்கூடிய இப்பொழுது நாம பார்க்கக்கூடிய இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினார்கள். ஆனால் இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்திற்கு வெறுத்தார்கள்.
அது இப்போ இருக்கக்கூடிய நம்ம அதன் பிரகாரம் வேறு எந்த ஒரு விஷயமாக இருக்கலாம், அது நெருப்பாக இருக்கலாம், கரண்டாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு ரேடியாலஜியாக இருக்கலாம். இது அறிஞர்களிடம் இந்த விஷயத்தை நம்ம கேட்டுக்கணும். அப்போ பொதுவாக இதை மாதிரி இந்த சிகிச்சையும் செய்ய மாட்டார்கள். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். நான்காவது தன்மை இவர்களுக்கு என்னவென்றால், இவர்கள் அல்லாஹ் மீது முழுமையாக சார்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முதல் அவருடைய கை, அவர்கள் கரத்தை உயர்த்துவதே இறைவனுக்கு முன்னால் தான். என்னதான் ஆகட்டும், அவருடைய வாழ்க்கையில எவ்வளவுதான் சிரமமா இருக்கட்டும், அவர்கள் மக்களிடம் தன்னுடைய குறையை சொல்லிட்டே இருக்க மாட்டாங்க. மாறாக அல்லாஹ்விடம் மட்டுமே அவர்கள் முறையிடுவார்கள். அல்லாஹ்விடம் தாலாவின் முழுமையாக சார்ந்திருப்பார்கள். தவக்குலுடைய உச்சக்கட்டத்தில் இருப்பார்கள். இவர்கள் தான் என்ன, இந்த நான்கு தன்மைகள் இருக்கக்கூடியவர்கள் சொர்க்கத்தில் கேள்வி கணக்கில் இல்லாமலும் தண்டனை இல்லாமலும் செல்வார்கள் என்று சொன்ன உடனேயே உடனே உக்காஷா பின் மெஹ்சன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்காக நீங்க துஆ செய்யுங்க, எனக்காக நீங்க துஆ செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன செஞ்சாங்க, அன்த மின்ஹும், நீங்க அவர்களில் ஒருவர் தான் என்று சொன்ன உடனே இதை பார்த்து இன்னொரு சஹாபி என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே எனக்காகவும் நீங்க துஆ செய்யுங்க என்று சொல்லும் பொழுது அங்க என்ன செய்யல, நான் உங்களுக்காக துஆ செய்ய மாட்டேன் என்று சொல்லல. அங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டோம்னா இந்த வாசல் அப்படியே விட்டோம்னா ஒவ்வொருவரும் இந்த விஷயங்கள் வரும். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகாக என்ன கூறினாங்க, சபக கபிஹா உக்காஷா, உங்களுடைய சகோதரர் உக்காஷா முந்திக் கொண்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இப்போ இங்கு கணித்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் அல்லாஹ் தஆலாவிடம் உண்மையாகவே நாம் அவன் மீது தவக்குல் இருந்து அவனுடைய சுப்ஹானல்லாஹ் அவனுடைய மார்க்கத்தில் நிலையாக இருக்கும் பொழுது, பிறகு இந்த ஆசை நமக்கு இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா நமக்கும் இந்த பாக்கியத்தை நமக்கு ஏற்படுத்துவான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த பாக்கியத்தை ஏற்படுத்துவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை அமர்வில் இந்த உம்மத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன, பிரத்யேகமான என்னென்ன எக்ஸ்க்ளூசிவாக இருக்கக்கூடிய விஷயங்களை, மற்ற உம்மத்திற்கு இல்லாத விஷயங்கள் நமக்கு என்ன கொடுக்கப்பட்டது என்றையும் நாம் பார்க்கலாம். அல்லாஹ் சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் இந்த 70,000 கூட்டத்தில் நம்மை அல்லாஹ் சேர்த்து நம்மை கண்ணியப்படுத்துவானாக. அல்லாஹு தஆலா நம்மை நம்முடைய அனைத்து விஷயங்களை இலகுவாக்கி இந்த ரமதானில் நம்மால் முடிந்த இயன்ற அளவிற்கு அல்லாஹை வணங்கி வழிபடக்கூடிய தௌஃபீக்கையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. நம்முடைய சிறு குறு சில பிழைகள் இருந்த நிலையில் நம்முடைய அமல்களை அல்லாஹு தஆலா பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். திரும்பவும் பதிவு செய்கிறேன்.